வணக்கம், this is Ko Venkatesh from Bangalore. இன்றைக்கி Maharaja படத்தை பற்றி தான் பேச போகிறோம். படம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அஃப்கோர்ஸ் நீங்கள் கேட்க மாட்டீங்க, ஏன்னா க பார்க்குறதே பத்து பேர் தான். ஓரளவுக்கு நல்ல படம் தான், பட் வயலன்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இந்த வயலன்ஸ் இல்லாமல் படத்தை எடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. இது எப்படின்னா வந்து இந்த படத்தில் நிறைய திருப்பங்கள் இருக்குது. அதனால் வந்து படத்தை கதையை சொன்னால் உங்களுக்கு ரொம்ப இதாகிடும். கதையை நான் சொல்கிறதும் கிடையாது பொதுவாகவே. இந்த விஜய் சேதுபதியோட இன்ட்ராக்ஷன் வந்து இந்த எந்திரன் படத்துக்கு அப்புறம் வந்து ஒரு ஒரு ஹீரோவை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக காமிப்பாங்க. ரொம்ப சர்வசாதாரணமாக அவர் க சலூன் கடை வச்சுருப்பார். அதில் வந்து அவர் காமிக்கிறதுல ரொம்ப சர்வசாதாரணமாக முதல் சீன்லேயே வந்துடும். எந்திரனில் அப்படி தான் சயின்டிஸ்ட்டு ரஜினிகாந்த் வந்து ரொம்ப நேச்சுரலாக காமிப்பாங்க. ஒரு சூப்பர் ஸ்டார் காமிக்கிற மாதிரி காமிக்க மாட்டாங்க. அப்போது ரஜினியோட ஸ்டேச்சர் ஸ்டேட்டஸ் வேறு அப்படின்னா கூட அவரே ரொம்ப சாதாரணமாக தான் அப்படி தான் காமிக்க முடியும். ஒரு ஒரு சூப்பர் இவரை சயின்டிஸ்ட்டை வந்து நம்ம வந்து ஒரு பெரிய ஸ்டண்ட் ஸ்டண்ட் சீன் காமிக்கலாம் காமிக்க முடியாது. அந்த மாதிரி அதை அவாய்ட் பண்ணியிருப்பாங்க. மற்றபடி இது வந்து இந்த படம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்டர்ஸ்டெல்லர்னு ஒரு படம் வந்தது, கிறிஸ்டோஃபர் நோலன். அதை பார்த்துட்டு இன்னும் பல பாதி பேர் வந்து பாய சுராண்டின்னு இருக்காங்க, கதை புரியாமல் பாய சுராண்டின்னு மண்டே முடியெல்லாம் பிச்சுக்கிட்டு நிம்மான்ஸ், எங்கள் ஊர் நிம்மான்ஸில் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி, கீழ்பாக்கில் அட்மிட் ஆகி, ஷோலிங்கர், சோழிங்கநல்லூர், அப்புறம் வந்து சுசீந்திரம், அதுவும் தாங்க முடியாது வந்து கடப்பாறை வச்சு மண்டையில் அடித்து கோட்டக்கல்ல கோட்டக்கல்ல பார்த்தீங்கன்னா அது சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோயிலில் வந்து ஆணி அடித்து கேட்காம கடப்பாறை வச்சு அடித்தவங்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதை மாதிரி இது வந்து முதல்ல உங்களுக்கு கொஞ்சம் புரியாமையே கூட போயிடும். அதுக்கப்புறம் புரிஞ்சிடும். ஏன்னா அந்த ஃப்ளாஷ்பேக்லாம் வந்து அந்த காலத்தில் வந்து ஃப்ளாஷ்பேக்னால் அப்படியே சுற்றுவாங்க, இல்லை ஒரு ரவுண்ட் ரவுண்டாக போகும், புரிஞ்சிடும். அப்புறம் அந்த டெக்னிக்லாம் போச்சு, மூவிஸ் வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் வந்து நம்ம புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிடும். பட் இதில் வந்து புரியறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் ம மண்டையை பிடிச்சிக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் ஓரளவு நல்ல கான்செப்ட் எடுத்துருக்குறாங்க. ஒரு விஜய் சேதுபதியோட ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு ஒரு அசம்பாவிதம் நடக்குது. அந்த அசம்பாவிதத்துக்கு அவர் வந்து எப்படி பழி வாங்குறாருங்கிறது தான் கதை. இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. எனக்கு தூக்கமே வரல. ரொம்ப நாள் கழிச்சு தூக்கம் இல்லாமல் போய் பார்த்த ஒரு படம். பட் என்னென்னா இதில் வந்து முதல்ல கொஞ்சம் ஹியூமர்லாம் கொஞ்சம் லைஸாக ட டச் பண்ணுறாங்க, லைட்டாக போகுது. இந்த இதில் நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணத்தோட ஒரு ஒரு இதையும் எடுத்துகிட்டு இருக்காங்க. கிரிக்கெட் ஆட போகும்போது அவருக்கு வந்து மண்டையில் அடிபட்டு, நம்மளாம் கிரிக்கெட் ஆடணுமா, அவன் அடித்தானா, நான் கேட்ச் பிடிக்க போனேன், நான் முதல்லேருந்தே ஆரம்பிப்பார் பாருங்க. அந்த மாதிரி இதுலேயும் கூட வந்து என் பேர் மகாராஜான்னு சொல்லிட்டு ஒரு கதையை ஆரம்பிக்கிறார். அவர் அவர் வீட்டில் நடந்த ஒரு அந்த அசம்பாவித்தை சொல்கிறதுக்காக அது ஒரு மூணு நாலு இடத்துல சொல்ல வராரு. சிரிப்பு வருது. அது தேட்டரே கலகலப்பாக இருக்குது. இதில் நட்டி நட்ராஜும் போலீஸ் ஆஃபீஸராக வராரு. அவர் அப்கோர்ஸ் ஆஸ் யூஷுவல் அவர் என்ன பண்ணுமோ பண்ணியிருக்காரு. அனுராக் கஷ்யப்னு வந்து அவர் வந்து லியோ படத்தில் கூட வந்தார். எங்கே வந்தார் ஞாபகம் இருக்கு உங்களுக்கு? ஞாபகம் இல்லை. அவர் பெரிய செலிப்ரேட்டட் டைரக்டர் அவர் வந்து ஹிந்தியில்.
அவர் வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்கிறார். லியோவில் கூட வருவார். அவர் எங்கே வந்தாருன்னு உங்களுக்கு கேட்டாலும் தெரியும், எனக்கு கேட்டாலும் தெரியும், அவருக்கே தெரியாது எப்போ வந்தாருன்னு. அந்த மாதிரி தான் வந்துட்டு போவார். அனுராக் காஷ்யப் எப்படின்னா தமிழ் படங்கள், சவுத் இந்தியன் படம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. சுப்பிரமணியபுரத்தை வந்து பார்த்துட்டு இம்ப்ரெஸ் ஆகி அங்கே வந்து கேங்ஸ்டா கேங்ஸ் ஆஃப் வசியாப்பூர்னு சொல்லி ஒரு part one, part two, part த்ரீன்னு எடுத்தார் நினைக்கிறேன். அதில் வந்து ரொம்ப வயலன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும். அது நல்லா கல்லா கட்டினார். அதை பற்றிலாம் அவர். பட் சுப்பிரமணியபுரம் க கதையாசிரியருக்கு ஏதாவது கொடுத்தாரா நமக்கு தெரியாது. சுப்பிரமணியபுரம் வந்து கொஞ்சம் அதுலேயும் வயலன்ஸ் ஜாஸ்தி தானே கூட கொஞ்சம் கொஞ்சம் டச்சியாக இருக்கும். பட் எனக்கு என்ன பயம் வந்துருச்சுன்னா, இந்த படத்துலேயே வந்து வயலன்ஸ்லாம் காமிக்கிறாங்க. முதல்ல அவ்வளோவா இல்லை, அப்புறம் வயலன்ஸ் காமிக்கிறாங்க. அப்புறம் விஜய் சேதுபதியெலாம் வந்து கிளைமேக்ஸ் சீனில் வந்து வில்லன் வந்து அவ்வளோ பெரிய ராடால் அடிப்பார். இது எல்லா படத்தையும் நடக்கிற கதை தான். அடித்தானா ஒரு அடி அடித்தா மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க யாராக இருந்தாலும். பட் தமிழ் படங்களில், இந்தியன் படங்களில், உலகம் ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்கும்னு தெரில. இங்கிலீஷ் படத்தையும் இப்படி தான் இருக்குது. இப்போ வந்து மரண அடி அடித்த பிறகு அப்புறம் சுறுசுறுப்பாக திருப்பி ஓடி வந்து ஹீரோ வந்து வில்லனை காமிக்கிற அந்த அறத பழசான கதையை எப்படி நம்ப முடியாத ஒரு ஸ்டோரி எப்படி சொல்ல போகிறாங்கன்னு தெரில. இந்த இந்த ஸ்டோரி நம்ப முடியாமல் இருக்கான்னு சொல்ல வரல. இந்த மாதிரி மரணடி அடித்ததுக்கப்புறம் வந்து வில்லன் எப்படி இவங்க தோக்கடிக்கிறாங்க அந்த மாதிரி காமிக்க வேண்டாம். ரியலிஸ்டிக்காகவே முதல்லேருந்தே வில்லன் அடி வாங்குற மாதிரி காமிச்சிருங்களேன். இது எவ்வளோ நாள் இந்த மாதிரி அரைச்சமாகவே அரைப்பாங்கன்னு தெரில. எனக்கு என்ன பயம் வந்துருச்சுன்னா, வயலன்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அந்த மாதிரி படங்கள் தான் ஓடுறது. அது ஜெயலலிதா இருக்கட்டும், விஜயோட எந்த படமாக இருக்கட்டும், அஜித்தோடதாக இருக்கட்டும், வேறு எந்த விஷால்லேருந்து எல்லா பயவுள்ளையோட இது வந்து பயங்கர வயலன்ஸ் இருக்குது. அப்போ என்ன சொல்லுவாங்க, அன்பே சிவம் நடித்தார், நம்ம ஓட்ட வைக்கல. அதை விக்ரமில் வந்து பீரங்கி வச்சு மரணாடி அடித்தார். பாகிஸ்தானி தோற்று ஓடி இருப்பாங்க, அது ஓடித்து. அதே மாதிரி வேறு ஏதோ ஒரு இதில் வயலன்ஸ் நிறைய இருந்து ஓடுது. இப்போ இவரே கூட வந்து விஜய் சேதுபதி வந்து வில்லனாக நடித்த படங்கள்லாம் ஓடிது. அப்புறம் ஹீரோ நடித்ததுக்கப்புறம் வந்து சில படங்கள் ஓடலைன்னொன்னே இவர் வந்து ஹீரோவை நடித்தா எடுபடாதுன்னாங்க. இதில் ஹீரோவை வந்து இந்த படம் ஹிட்டுன்னு சொல்கிறாங்க எல்லாருமே. ஹிட் ஆகிடும், கண்டிப்பாக ஹிட் ஆகி தான் இருக்குது. பட் என்னென்னா வந்து இப்போ இவரும் வந்து வயலன்ஸை கையில் எடுத்தோன்னு ஓடுது, இந்த படம் ஓடுது. ஸோ அப்போ இதுக்கு யார் காரணம்? பார்க்குற நாம தான் காரணம். நான் இனிமே வந்து இந்த மாதிரி வயலன்ஸ் படங்களுக்கு போகிறதா இல்லை, விமர்சனமும் கொடுக்குறதா இல்லை. போ போகலன்னா எப்படி விமர்சனம் கொடுப்பேன்? ஓடிடியில் பார்த்தா கூட இந்த கார்கிலாம் கூட ஓடிடியில் பார்த்தா அதில் அந்த கே சின்ன பொண்ணை கெடுத்ததுக்கப்புறம் ரத்தமாக வரதெல்லாம் வந்து ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி பார்த்துட்டேன் நான். அப்புறம் அந்த மாதிரி கதைகள்லாம் பார்த்தா பார்க்கும்போது மனசெல்லாம் பரிதவிக்குதுங்க, பக்கு பக்குங்க ஆகுது. இது இப்படி தான் போக போகுதுன்னு தெரியுது. ஒரு ஒருத்தர் கஷ்டப்படுறாங்கன்னு காமிக்கும்போது எவ்வளோ எவ்வளோ பெரிய இவனாக இருந்தால் கூட, கொடூர கொடூரமான இருந்தால் கூட இந்த மாதிரி ஒரு சீன்ஸில் ஒரு க்ளோஸ் சர்க்கியூட்டை பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஸோ இதுக்கு காரணம் நாம தான். இந்த படத்துக்கு தான் போய் பார்க்குறாங்க. விஜய் சேதுபதியோட வேறு ஏதோ நல்ல படங்கள் நடிச்சா போய் பார்க்க மாட்டேங்கிறாங்க. விக்ரம் நடிச்சதுனால தான் போய் பார்த்தாங்க, அறநூறு கோடி வசூலிச்சதுன்றாங்க. அவரோட அன்பே சிவம் ஓடலை. அப்போ இதே இந்த படம் தான் பிடிச்சிருக்கு மக்களுக்கு. மக்களுக்குள்ள குரூர புக்தி இருக்குது. அதுக்காக அவங்க அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கு அவங்க எடுக்கிறாங்க.
அவங்களுக்கு ஒரு தொழில், விஜய் சேதுபதிக்கோ அவங்களுக்கோ அவங்க வீட்டை அடுப்பு எந்த வேலை கொடுத்தாலும் பண்ணுவாங்க. பட் அவங்களாம் ஒரு லெவலுக்கு மேலே வந்தாச்சு, சின்ன நடிகர்கள் இல்லை. அவங்களாம் செலக்ட் பண்ணி நல்ல மூவிஸாக நடக்க எடுக்கலாம், நடிக்கலாம் இல்லையா? ப்ரொடியூசர் முதல்ல இந்த மாதிரி படம் பண்ணக்கூடாது, நடிகர்கள் இந்த மாதிரி படத்தை நடிக்கக்கூடாது, நாம் பார்க்கக்கூடாது. இப்போ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னு அர்த்தம், எனக்கு பிடிச்சிருந்தேன்னு அர்த்தம். நல்ல படங்கள் வந்தால் மட்டும் காக்கா முட்டைகளோ கடைசி விவசாயியோ அந்த மாதிரி நல்ல படங்கள் எவ்வளவோ வருது. அந்த மாதிரி படம் நண்பகல் நேரத்து மயக்கம் அந்த மாதிரி படங்கள் வந்து அதுக்கு மட்டும் விமர்சனம் கொடுக்கலான்னு இருக்கேன். ஏன்னா எப்படி இருந்தாலும் என்னோடது யாரும் பார்க்கல. நான் இந்த மாதிரி படங்களுக்கு நான் இனிமேல் நான் போகிற மாதிரி இல்லை, விமர்சனம் கொடுக்க மாட்டேன், முடியல, இதெல்லாம் தேவையில்லை. ஆக்சுவலாக தூக்கம் வரல, இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு, நிறைய ட்விஸ்ட்லாம் இருக்குது இந்த படத்தில், அதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். பட் இந்த ரத்தம் தேவையா? நம்ம வாழ்க்கையை ஏற்கனவே பல பிரச்சனைகள் நடுவில் ஓடிக்கிட்டு இருக்கு. வேண்டாம். நான் பார்க்க போகிறது நீங்கள் நீங்களாம் நான் என்ன பட் என்ன நான் இது வரைக்கும் நானும் பார்த்துருக்கேன்ல, அதனால் வந்து நம்ம மேலே தான் தப்பு. இந்த மாதிரி படங்கள் நம்ம இது ப நம்ம வந்து ஹிட் ஆக்கணும்னா இந்த மாதிரி இதான் பிடிச்சிருக்குன்னு நினச்சி அதையே திருப்பி திருப்பி எடுப்பாங்க. இன்னும் என்னெல்லாம் எடுக்க போகிறாங்களோ எனக்கு தெரியல. வேண்டாம் சாமி, என்னை விட்டுருங்க ஆளுங்க. வாழ்க வளமுடன். ஓம் நர்மதை.